Thaiveedu, September 2024. வாழ்வுரிமை. எழுதியவர் மாவண்ணா சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அசைந்து கெட்டது மனம், அசையாமல் கெட்டது உடல். கரடிப்போக்கின் வயல்வெளிக்கப்பால் பிரபலமான அந்த வாசகம் பெரிய எழுத்தாக பலகையில் தொங்கியது. வெள்ளேந்தியான செவ்வந்தி ஆட்டிற்கு அதன் அர்த்தம் உடனடியாக புரியவில்லை. முந்தி UNP ஆட்சி காலத்தில் தமிழரை அசைந்து தின்னுமாம் யானை, அசையாமல் தின்னுமாம் வீடு என்று இந்த கம்யூனிஸ்டுக்காரர்கள் சொல்லித் திரிவார்கள். ஆனால் இதென்ன புதுசா கிடக்கு என்றபடி வழியால் போன மனிதர்கள் இருவர் அந்த மண்டபத்துள் நுழைவதை பார்த்த ஆடு ஆர்வ கோளாறில் புதிதாக வெள்ளையடித்த அந்த மண்டபத்தினுள் தானும் நுழைந்து பார்க்க தன் தலையை விட்டது. உள்ளே சிலர் தியானத்தில் அமர்ந்திருந்தார்கள். சிலர் யோகாசன பயிற்சியில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். அசையாமல் வைக்க வேண்டிய மனதை ஓயாத சிந்தனையினால் போட்டு குழப்பி விடுகின்றார்கள். அசைந்து உழைக்க வேண்டிய உடலை ஓரிடத்தில் வைத்து நோயோடு உழல்கின்றார்கள். அவற்றை தீர்க்கிற யோகா மையம் இதுவென்று யோகாசன பயிற்சிக்கார குரு உள்ளே விளக்க பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். தியானம், யோகா போன்ற மன உடல் நல பயிற்சிகள் மூலமாக வாழ்க்கையின் கவலை மற்றும் பயத்தை குறைக்க முடியும். பிறர் மீது தேவையில்லாமல் ஏற்படும் வெறுப்பு, கோபம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை அடக்கி நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளலாம். நம்மால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்க்கையை நடத்த இந்த கலைகள் அவசியம் என்றபடி கண்ணை மூடி தியானித்தான் அந்த பயிற்சிக்காரன். இதென்னடா இது, என்றைக்கும் ஆட்ட ஓட்டமாய் ஓடித்திரிகிற எங்களை பிடிச்சு பண்ணையில அடைச்சு போட்டு இவன்கள் தாங்கள் உடற்பயிற்சி செய்தால்தான் நோயில்லாமல் வாழலாமாம். அப்போ எங்களுக்கு? ஆட்டிற்கு கோபம் கோபமாக வந்தது. ஓட்டமும் நடையுமாக ஓடி வந்து பண்ணையின் ஞானியான தேவனிடம் இதை சொன்ன போது பன்றித்தேவன் சிரிப்போடு ஒன்றை சொன்னான். இந்த பண்ணைக்காரன் திரவியம் புதுசு புதுசாய் சிந்திக்கிற ஆள். அவன் எப்போதும் இப்படித்தான். அவனின் மூளைக்குத்தான் இப்படியான வியாபார யுக்திகள் பிறக்கும். இப்படித்தான் பண்ணையின் மேற்கு மூலையில் கடந்த வருடம் பரதநாட்டிய வகுப்புகளை ஆரம்பிக்கிறோம் என்று மண்டபம் ஒன்றை தயார் செய்து பெண்கள் ஆண்களை சேர்த்து அவைகளுக்கு உடுப்பு, சலங்கை, தட்டுக்களி என்று இந்தியாவில் கொள்வனவு செய்து இங்கு பெருவிலைக்கு விற்பனை செய்து வியாபாரம் நடத்துகின்றார்.
உள்ளூர் வறியவர்களின் குழந்தைகள் பரதநாட்டியத்தை பழக மாதா மாதம் பெருந்தொகை பணத்தை கொடுப்பதோடு 10 வருடம் இடைவிடாது இதோடு அலைந்து அரங்கேற்றம் என்கிற பெரு நிகழ்விற்காக கோடி ரூபாய்களுக்கு மேல் ஏழை தாய் தந்தை செலவிடுகின்றார்கள். இதில் பிள்ளைகள் அரங்கேறுகின்றார்கள் என்ற பெயரில் தங்களுக்கு விசுவாசமான அரசியல்வாதிகளை, நாட்டிய வியாபாரிகளை, அதிகாரிகளை கூட்டி வந்து இப்பேற்பட்ட பண்ண முதலாளிகள் தாங்கள் பெயரெடுத்துக் கொள்கின்றார்கள். அவர்களால் தாங்களே லாபம் பெற்றுக் கொள்கின்றார்கள். அரங்கேறிய பிள்ளைக்கோ அதன் தாய் தந்தைக்கோ அதன் பிறகு என்ன நன்மை என்று சிந்திப்பவரோ கேள்வி கேட்பவர்களோ எவரும் இங்கில்லை. கடன்பட்டு அரங்கேற்றம் செய்கிற பெற்றோர் கடன் தொல்லையால் பாதி வயதிலே உயிரிழந்து போகிற பரிதாபத்தில் உள்ளார்கள் அல்லது தீரா கடன்காரர்களாகி நிற்கின்றார்கள். இந்த ஆடுகிற பிள்ளைகளுக்கு அதனால் எதிர்காலத்தில் என்ன லாபம் என்பதை விடவும் பண்ணை முதலாளிக்கு அது லாபம் தருகிற பெரு வியாபாரம் என்பதுதான் இங்கு பேச வேண்டிய பெரும் பொருள் என்றான் பன்றித்தேவன். பண்ணை விலங்குகளான நாம் பாவம், எமக்கு இவற்றின் நன்மை தீமை தெரியாது. இந்த தொல்லை எமக்கில்லை என்றது மூலையில் நின்ற எருது. உனக்கில்லைதான், ஆனால் இவர்கள் எம்மின குரங்கை கூட ஆட்டம் பழக்கி காசு சம்பாதிக்கிற அநியாயக்காரர். பாம்புக்கு ஆட்டம் பழக்கி அதனை ஆடுவித்து தாம் பணம் சம்பாதிக்கிற சாகசக்காரர். நாய்க்கு கூட சட்டை போட்டு பலே டான்ஸ் பழக்குகிற கில்லாடிகள் இந்த மனிதர்கள் என்றது பன்றித்தேவன். பன்றித்தேவன் சொன்னதை கேட்டு அமாயா நாய் நாணி கோணியது. பலே டான்ஸ் உட்பட அனைத்தையும் நாய் அமாயாவிற்கு சிறுவயதில் பழக்கியிருந்தாள் வெள்ளைச்சியான ஸ்டெஃபனி. ஆனால் அவள் காசுக்கு ஆடவிட்டு தன் நாய் கற்ற கலையை விற்பவள் அல்ல. என்றைக்கும் இந்த மனிதர்கள் கோளாறுதான் என்றது சுடலையாகிய காகம். அதிலும் படிச்சவன் ஆக கிறுக்கு பிடிச்சவனாயிருக்கின்றான். நேற்று இன்ஜினியர் ஏகாம்பரம் வீட்டுச் சுவரில் நான் சும்மா உட்கார்ந்திருந்தேன். கா கா என்று கத்துகிற சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தேன். இன்ஜினியர் வலிய ஓடி வந்து, தாத்தா வந்துட்டார் பாருடா கண்ணா, கா கா என்று இன்னும் நல்லா கத்து. இப்பவும் ஆடி அமாவாசைக்கு அப்படியே டான் என்று மணி அடிச்ச மாதிரி வந்துருவாருடா உங்க தாத்தா, அவர்தான் வந்துட்டார் என்று காகத்தை காட்டி மகனுக்கு சொல்லிக் கொண்டிருந்தான் ஏகாம்பரம்.
அவனது 3 வயது மகன் சொன்னான், அது தாத்தா இல்லையப்பா, அது காகம் என்று. அடே செல்லம், அதை காகம் என்று இன்றைக்கு சொல்லக்கூடாது, அதுதாண்டா உங்க தாத்தன். அமாவாசைக்கு மட்டும் எங்களை பார்க்க உருமாறி வந்து உட்கார்ந்திருக்காரு நம்ம தாத்தன் என்று உரிமையோடு மகனுக்கு சொன்னான் ஏகாம்பரம். காகமாகிய நானும் கிட்ட போய் பார்ப்போம் என பையனுக்கு கிட்ட போனேன். செல்லம், உன் தாத்தாவுக்கு உன்னில எவ்வளவு பாசமும் நேசமும், நெருங்கி வாராரடா உங்க தாத்தா. அப்பன் சொல்ல பையன் சிரித்தான். நான் தத்தி தத்தி சிறுவனுக்கு அருகில் போனேன். ஆடி அமாவாசைக்கு நல்ல சோறு கறி, இலையில் பொரியல் பாயாசம் வடையோடு வைத்திருந்து நீட்டினார்கள். வருஷம் பூரா அண்டங்காகமென விரட்டப்படுகிற பேய்க்காகமான நான் இன்றைக்கு மட்டும் அவர்களின் தாத்தா. எத்துணை சந்தர்ப்பவாதிகள் இந்த மனிதர்கள். வருந்தி அழும்போதும் வராத தெய்வத்தையும் தேம்பி அழும்போதும் தேடாத உறவுகளையும் தான் அவர்கள் சிலையாக்கி படமாக்கி வைத்து கும்பிட்டு கும்பிட்டு நாடகமாடுகின்றார்கள். ஒருவர் இறந்த பின் அவர் பயன்படுத்திய பழைய கிழிந்த உடைகளை, அவர் உணவுகளை கொட்டி விடுகிற எரிக்கிற இந்த சந்தர்ப்பவாத மனிதர்கள் அவரது பணத்தை, நகையை, பொருட்களை அவரோடு சேர்த்து எரிப்பதும் இல்லை, புதைப்பதும் இல்லை. தனக்கு தனக்கென அதற்காக அவர்கள் நித்தமும் சண்டை போடுகின்றார்கள். சுடலியாகிய காகம் பெருமூச்சோடு நிறுத்தியது. எம்மில் எந்த ஒரு விலங்கும் தன் இறப்பையின் மேல் இன்னொரு தொந்தி வளர்த்து திரிவதில்லை. சர்க்கரை நோயும் முடக்குவாதமுமாய் ஆஸ்பத்திரிகளுக்கு அலைவதில்லை. எந்த பறவையும் கேடுகட்ட இந்த மனிதர் போல கூடு கட்டி வாடகைக்கு விடுவதில்லை. எந்த விலங்கும் இன்னதெல்லாம் என் நிலமென தேவையற்று நிலம் திருடுவதில்லை. பெரு உயரமாய் ஆளாளுக்கு சிலை எழுப்பி மகிழ்வதில்லை. கூட்டு வாழ்க்கையோடு சமூகமாய் வாழ்கிற எங்களை சீரழிப்பவர் இந்த மனிதர்தான். ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை அவர்கள் படத்தில் பார்க்கின்றார்கள். எங்கள் புறாக்கள் வாழ்ந்து காட்டுகின்றன. ஜானை மாண்டால் அதன் தந்தம் ஆபரணம், மானிறந்தால் மான்தோல் ஆசனம், புலி செத்தால் புலிப்பெல் வீரம், மைத்தொகை விசிறி, எருமை செத்தால் கூட எருமை தலையை வீட்டு அலங்காரமாக்குகின்ற இந்த மனிதர் தாம் மாண்டால் உடனேயே எரித்து விடுகின்றார். 2 நாட்கிடந்தால் எவருக்கும் அவசியமற்று புவியெங்கும் புழுத்து நாறுகின்றது.
எழுத்து படிப்பும் எண்ணின் வித்தையும் மட்டுமே கற்பதல்ல கல்வி. சக இனத்தோடும் காணும் மனிதரோடும் அன்பாய் ஒன்றித்து சமமாக வாழ்ந்து சிறந்து கொள்ள கற்பிப்பதும் அதன் மூலம் கற்பதும் தான் கல்வி. தன் வீட்டிலேயே சலிப்பில்லாமல் உழைக்கிற அடிமை விலங்கொன்றை பெண் என்ற பெயரில் இலவசமாக வைத்திருக்கிற சாதி பிரிக்கிற இந்த மக்களுக்கு எது சரியான கல்வி என தெரியவில்லை. இனி நாம் தான் இவர்களுக்கு அதை கற்பிக்க வேண்டியிருக்கிறது என்றான் பன்றித்தேவன். வண்டி இழுக்க மிருகம், வயலுள மிருகம், பாலிற்கு மிருகம் என்று அனைத்திற்கும் நாம் தான் அவர்களுக்கு உறுதுணை. ஆனால் இவர்களால் எமக்கோ இந்த புவிக்கோ எந்த லாபமும் இல்லை. ஆனால் அவன்தானே எல்லாவற்றுக்கும் அதிபதியாம். தேவன் பெருமூச்சறைந்தான். எல்லா மனிதரையும் அப்படி சொல்ல முடியுமா என்றது வயதாளியான எருது. நாம் காண்கின்ற பெரும்பாலானோர் அப்படித்தான் இருக்கின்றார்கள் என்றது பன்றித்தேவன். காகம் சொல்வதைப் போல அவர்கள் காரியவாதிகள். மூதாதைகளுக்கு சாப்பாடு வைத்து வழிபடுகிற இந்த மனிதர்கள் மூதாதைகளை கொன்று தின்றவர்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா என்று தொடர்ந்தான் தேவன். 1857 ஜெர்மனியின் நிண்டர்தேல் என்னும் இடத்தில் ஆதி மனிதரான எம்மின விலங்கின் மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டது. அதனுடைய காலம் 40,000 வருடங்களுக்கு மேலான பழமையானது. அந்த காலம் மனிதரை மனிதர்கள் உண்ட காலம். மனிதர் மனித இறைச்சியை வாணிபம் செய்தனர். அவர்களிடையே இறந்தவர்களை அடக்கம் செய்கிற வழக்கம் அன்று இருந்ததில்லை. ஆப்பிரிக்காவின் கொங்கோவின் ஆடவரும் பெண்களும் சிறுவரும் மனித இறைச்சிக்காக உலகமெங்கும் விற்கப்பட்ட காலம் அது. நியூ பிரிட்டன் தீவில் மனித இறைச்சி கடைகளில் விற்கப்பட்டது. சாலமன் தீவில் இறைச்சி அடிப்பதற்காக அவர்கள் பெண்களை எம் எருதுகளை வளர்ப்பது போல தொழுவங்களில் கொழுப்பாக வளர்த்தெடுத்து பெரு விருந்துகளில் அவர்களை கொன்று விருந்தாக்கினார்கள். தையிட்டி தீவில் போலினிச தலைவன் வெள்ளையின மனித இறைச்சி பொரியல் வாழைப்பழம் போல மிக சுவையோடு இருந்ததாக தன் நண்பர்களுக்கு சொல்லி மகிழ்ந்ததாக வரலாறுண்டு. வெள்ளை இனத்தவரின் இறைச்சியில் அதிக உப்பு கரிப்பதாயும் வெள்ளை கப்பல்காரர்களின் இறைச்சியை விடவும் உண்மையில் நல்ல ருசி மிக்கது கருப்பு மனித இறைச்சி என்றும் பிஜி தீவு மக்கள் குறைபட்டு வாழ்ந்த தகவல்களை வில்லியம் டூரண்ட் நாகரிகத்தின் வரலாறு என பதிவு செய்ததை படித்த ஞாபகம் எனக்கு இன்னமும் உண்டு. பெரும்பாலான மனிதர்களின் முன்னோரான குரங்குகளின் பரிணாம குடும்பமான ஹோமோ முதல் நியண்டர்தால்கள் வரையான ஹோமோ சேபியன்ஸ்கள் அனைவரும் நரமாமிசம் உண்டவர்கள் என தொல்லியல் ஆய்வுகள் மெய்ப்பிக்கின்றன.
அமெரிக்காவில் கொலம்பஸ் பார்த்த முதல் பழங்குடியினர் நரமாமிசம் உண்பவர்கள் என்பதற்கு அவனே சான்று. இப்படித்தான் இன்றைக்கு நாகரிக மானிடமாகவும் முன்னோரை போற்றுவதாகவும் நடிக்கும் இந்த கிறுக்கர்களின் கொடுமை வரலாறு என்றது பன்றி. அவர்களது மனித இறைச்சியை உண்ணும் குணம் பசிக்கொடுமையால் மட்டும் உண்டாகவில்லை. நொறுக்கு தீனியைப் போல எலும்புகளை உடைக்கும் போது அதன் உள்ளிருக்கிற ஊன் மிகச் சுவையுடையதாயிருந்ததாம். அந்த சுவை காரணமாக மனித எலும்பை உடைத்து அதன் ஊனை உண்ட மக்கள் பின் அதன் இறைச்சியையும் உண்ணத் தொடங்கினார்களாம். இன்றும் தென்கடல் தீவு பகுதிகளில் வாழும் மக்கள் நீளப்பன்றியை உணவாக கொண்டுள்ளார்களாம். நீளப்பன்றி என்பது மனிதரை குறிக்கும். வீரமுள்ளவரை கொன்று தின்பதால் அவனுடைய வீரம் உண்பவரை சேர்கின்றதென்ற நம்பிக்கையும் கூட நரமாமிசம் உண்போரிடம் அக்காலம் இருந்தது. ஆனாலும் நான் பார்த்த சில மனிதர்கள் இன்னமும் நல்லவர்களாய்த்தான் இருக்கின்றார்கள் என்றது ஆதங்கத்தோடு மீண்டும் முதிர்ந்த எருது. எருது தன் முன்னாள் எஜமானியாகிய செக்கு கணபதியை பற்றி கூறத் தொடங்கியது. கணபதி நல்ல மனிதர். சின்ன கன்றாக நான் இருந்த காலத்திலேயே அவர் என்னோடு பழகி பின் நான் வாலிப மிடுக்கில் எருதாக மாறிய பொழுதுகளில் என்ன நுகத்தில் பூட்டப்படாத பாடுபட்டு பழக்கியவர். கழுத்தில் பொற்சீந்தல் வேரை சுருளாக்கி போட்டு என் கழுத்தை வண்டி இழுக்கும் மாடாக்கி பணியச் செய்தவர் அவர்தான். கீழ்ப்படிவை கற்றது அவரிடம்தான். அவரும் மிகவும் கீழ்ப்படிவான ஆள். அவருக்கு குடும்பம் கிடையாது. நான் தான் எல்லாம். என்னோட எல்லா கதைகளையும் பேசுவார். தானில்லா காலத்தே நிர்கதியாய் போக போறியே என்று கண்ணீர் விடுவார். சில நேரம் கள்ளு குடிச்சாரென்றால் பெரும் குரல் எடுத்து பாடுவார். தேவாரம் திருப்புகழ் அத்தனையும் அத்துப்படி. முத்தை தெரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருவர என போதும் என்று ராகமாய் தொடங்கி மூச்சே விடாமல் கொட்டில் நிறை எல்லை பரவியம் மட்டில் நுகம் பூட்டி செக்கினில் ஊத்தும் நல்லெண்ணெய் பெருமாளே என்று முடிச்சாரென்றால் கேட்கிற ஆட்கள் கண்ணீர் விடுவினாம். தேவாரம் திருப்புகழ் அறிந்த மனிதர் என்றாலும் நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்த மொணமொணன்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கறிச்சுவை அறியுமோ என்று தன்னுள்ளேயே இறையை கண்டவர். என்றைக்கும் கோயில் கோயிலாக ஏறி இறங்காதவர்.
பொங்கலெனில் கொம்புக்கு கலரடித்து எனக்காக பொங்கி மாலையிட்டு என்னை அலங்கரித்து ஒரு வெற்றி வீரனை போல பாடிக்கொண்டே அந்த ஊரெங்கும் கொண்டு உலாத்துவார். தன் பாட்டுக்கு தானே கேள்வி கேட்டு பதிலும் சொல்லுவார். மாவிலித்துறையில் கரப்பு குத்தி மீன் பிடிப்பார். லிங்கத்தோட சூழ் கொளுத்துவார். பரட்டை தலை கொண்ட சிறுவர்கள் வீட்டிற்கு இலவசமாக நல்லெண்ணெய் கொடுக்கிற நல்லவர். மற்றையோருக்கு என்றும் நல்லதையே நினைக்கிற குழந்தை மன குபேரன். எவருக்கும் கெட்டதை அவர் ஒருபோதும் செய்து நான் அறியேன். பெண்களை ஏமாற்றி காரியம் சாதிக்கிற அமரத்துவ காதல் என கூறி குடும்பங்களை சீரழிக்கிற ஆண்கள் பேய்கள் நிறைந்த ஊரில் பெண் நாடாத சித்தராக வாழ்ந்து முடித்த பிரம்மச்சாரிதான் அந்த எண்ணெய் சித்தர் கணபதி. என்னை அவரின் ஒற்றை கரத்தை வண்டியில் பூட்டினால் நான் அவரை சுமந்து அவர் சொல்லாமலேயே அவர் வீட்டிற்கு வந்து நிற்கிற நல்ல நம்பகமான உழைப்பாளி. செக்கின் துலாவின் மேல் அவர் உட்கார்ந்து இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, சுற்றி சுற்றி என் கடமை தவறாமல் எண்ணெய் ஊற்ற உதவுவேன். எனக்கு வைக்கோலும் புல்லும் புண்ணாக்கும் தந்து என்னை தன் பிள்ளை போல புஷ்டியாக வளர்த்தார் கணபதி. பக்கத்து கடை நடராசா விட்ட சொல்லியிருந்தார், தனக்கு ஒன்று நடந்தால் தன் எருதை அவர்தான் காப்பாற்ற வேணும் என என்று கண் கலங்கியது எருது. எருதின் கதை கேட்டு எல்லா விலங்கும் வாயை பிளந்தன. மரச்செக்கு எண்ணெய் என்பது ஒரு காலத்தில் பெரும் மவுசு. அதிலும் எள்ளெண்ணெய் மனிதர்கள் தேடி வாங்கிய சத்துள்ள மகா ஔடதம். அந்த உயிரோட்டம் தரும் எண்ணெய் தயாரிக்க மிகுந்த பக்குவமாக நேரம், பொருட்செலவு என்பவற்றை பொருட்படுத்தாமல் அன்றைய மனிதர்கள் செக்கை பயன்படுத்தினார்கள். மாவிடிக்க உரல், உலக்கை, அரைப்பதற்கு அம்மி குளவி என இருந்த அனைத்தும் இன்றைக்கு இயந்திரமாகிவிட்டது. நாகரிக மனிதர் மரச்செக்கை கைவிட்டார். மாடுகளை இப்பொழுது யாரும் உபயோகிப்பதில்லை. ஈற்றில் செக்கு கணபதியும் என்னை தனித்துவிட்டு செத்து போனார். என்னை பிடித்து வைத்திருந்த நடராசா அடிமாட்டு விலைக்கு திரவியத்தின் பண்ணைக்காக என்னை இன்று விற்றுவிட்டான். உண்மை பேசுகின்றவர் வார்த்தைகளின் அலங்காரம் அறிந்தவரல்ல. அவர் என்றைக்கும் சத்தியத்திற்கு மட்டுமே கட்டுப்பட்டிருக்கின்றவர். அதனால் அவர்கள் எப்போதும் இச்சந்தர்ப்பவாத உலகில் தோல்வி அடைகின்றார். பொய் பேசுகிற பித்தலாட்டக்காரர் எதை வேண்டுமானாலும் எப்போதும் சொல்லி வாழ்ந்து விடுகின்றார் என்பார் பியோதர் தஸ்தாயேவ்ஸ்கி. அதேபோல் நானும் செக்கு கணபதியும் மரச்செக்கும் இந்த பொய்யுலகில் தோற்று போய் கிடப்பவர்கள்.
மறைந்து கொண்டிருக்கிற மரச்செக்கை கண்ட இறுதியான பரம்பரை நாம் தான். இப்போது சொல்லுங்கள், தன்னை விட என்னை நேசித்த செக்கு கணபதி கெட்டவரா? அவர் நரமாமிசம் தின்கின்ற ஏமாற்றுக்காரனா என்றது எருது. எருதின் இரக்கமுள்ள கண்ணீருக்கு முன் பன்றித்தேவனாலும் பதில் சொல்ல முடியவில்லை. உலகம் தோன்றிய நாள் முதல் எந்த ஒரு விலங்கும் தன் வரம்புகளை மீறியதில்லை, இயற்கையை அழித்ததில்லை. அவற்றுக்கு சுயநலமில்லை. ஆனால் அறிவு பெற்றதென சொல்லுகிற மனிதரோ நாளுக்கு நாள் இயற்கையை அழித்த வண்ணம் நீதி பேசுகின்ற கொடியவர். இப்படித்தான் ஒரு நாள் நல்லெண்ணெய் வாங்க வந்த நன்றாய் படித்த வாத்தியார் ஒருவர் வந்த வேளையில் கணபதியார் அடிவளவினுள் ஒடியல் காய வைத்துக் கொண்டிருந்தார். நான் செக்கை சுற்றி கொண்டிருந்தேன். வந்தவர் சற்றும் பொறுமை இல்லாமல் கணபதி கணபதி என்று கத்தினார். தோள் துண்டை கமக்கட்டுக்குள் மடித்து வைத்தபடி வாரன் மாஸ்டர் என்றபடி அடிவளவிலிருந்து வந்தார் கணபதி. ஒரு போத்தல் நல்லெண்ணெய் வேண்டும் என்றபடியே வந்தவர், டே கணபதி, நீ இந்த மாட்டை தனியே சுத்த விட்டுட்டு அடிவளவுக்குள் நின்றால் மாடு சுத்தாமல் நின்றால் என்ன செய்வாய் என்றார் மாஸ்டர். சுத்தாமல் நின்றால் அதின் கழுத்துல கிடக்கிற மணி அடிக்காது, மாடு சுத்துறது சுத்தாதது அதுல தெரியும் தானே மாஸ்டர் என்றார் எண்ணெய் போத்தலை கொடுத்தபடி கணபதி. அப்போ மாடு ஒருவேளை சுத்தாமல் ஓரிடத்தில் நின்று கொண்டு தலையை மட்டும் ஆட்டினால் அப்ப என்ன செய்வாய் கணபதி என்றார் மாஸ்டர். கணபதிக்கு கடுங்கேந்தி. என்ற மாடு உங்க அளவிற்கு படிக்க இல்லை, இது படிக்காத மாடு மாஸ்டர், அதுக்கு உங்களோட படிச்ச கிறுக்கு புத்தி இல்லை, அதால அது நின்று கொண்டு தலையாட்டாது என்றார் கணபதி. மாஸ்டர் கணபதியோடு ஒன்றும் பேசாமல் எழுந்து போய்விட்டார் என்றது கிழட்டு எருது. விலங்குகள் ஆரவாரமிட்டு சிரித்தன. தொடரும்.